தமிழில் வெளிப்பாடு அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் இங்கிலீஷில் Expression அப்படின்னு சொன்னால் நிறையா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிப்படுத்துதல் என்பது ஒரு முக்கியமான ஒன்று. நம்ம அன்பை வெளிப்படுத்தலாம், கோபத்தை வெளிப்படுத்தலாம், தன்னுடைய ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம். அதேமாதிரி நம்மளுடைய Expression நிறையா இருக்குது. இப்போ ஒரு சின்ன ஒன்று கதை ஒன்று சொல்கிறேன், இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு பெரிய கவிஞன் ஒருத்தர் இருக்கார். அந்த கவிஞன் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதுகிறாரு, அவருடைய படைப்புகள் எல்லாம் எழுதி வைக்கிறாரு. ஆனால் வந்து அந்த படைப்புகளை அவர் சின்ன வயசுலேருந்து எழுதிட்டு இருக்காரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் எழுதிக்கிட்டே இருக்கார். ஆனால் அவர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே யாருக்கும் தெரியவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கவிதை படைப்புகள் எல்லாமே வந்து அவர் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காரு, வெளியே கொண்டு வரவே இல்லை. அதாவது தன்னை வெளிப்படுத்தணும் அப்படிங்கும்போது நிறைய பேர் நினைக்கிறது ஒன்று தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளிப்படுத்தும் போதும் இந்த உலகம் நம்மளை ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. உங்களை மற்றவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ அது மறு விஷயம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை ஏற்றுக்கிட்டு, அதாவது நம்ம நம்ம நினைக்கிறது நம்மளுடைய படைப்புகள் எல்லாம் எல்லாத்துக்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு நம்பிக்கையை விதைச்சிட்டு நம்ம அதை நம்ம வெளிப்படுத்தலாம். அப்படி வெளிப்படுத்தும் போது நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக வரதான் செய்யும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வாங்கிக்கிட்டு அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அப்ரோச்சை பண்ணணும்னா நம்மளுடைய திறமைகளும் படைப்புகளும் நம்மளிடையே மட்டுமே அழிஞ்சு போயிடாமல் அதை மற்றவங்களுக்கும் வெளிப்படுத்தும் போது அது ஒரு உயிர் பெறும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு இன்னும் தெரியும் போது அவங்களும் அதில் பயன்பெறுவாங்க. உங்களுடைய படைப்பும் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியை பாதை நோக்கி தான் போகும் ஒழிய எந்த வித ஒரு அழிவுமே இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வெளிப்படுத்தாமல் நமக்குள்ளேயே வச்சுருந்தா உலகம் நம்ம ஏற்றுக்காதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வெளிப்படுத்துங்க, நெகட்டிவ் கமெண்ட் வரும் நிச்சயமாக. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை சகிப்புத்தன்மையை ஏற்றுக்கிட்டு அதிலிருந்து நிறையா படைப்புகளை, புதிய படைப்புகளை, எல்லாத்துக்கும் ஈக்குவலான படைப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். நான் சொன்ன இந்த கதை வந்து கவிஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். ஒரு கல்வியாக இருக்கட்டும், ஒரு தொழில்துறையில் பணிபுரிவாக இருக்கட்டும், ஒரு சாதாரண ஒரு கடை வச்சுருக்கிறா இருக்கட்டும், அவர் ஒரு ஒரு புதுசாக ஒரு பொருள் விற்க போகிறாருன்னா அந்த பொருளுக்கான விளம்பரம் விளம்பரம் பண்ணணும். நிறைய பேர்த்த சொன்னால் அதை வெளிப்படுத்தினா தானே அவருக்கு சேல் ஆகும். அதை விட்டுட்டு உள்ளே இருக்குது யாரோ வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால் சேல் ஆகுமா? அதே மாதிரி தான் உங்களுடைய திறமைகளையும் அறிவையும் வெளிக்கொணர்ந்து கொண்டு வாருங்கள். இது உங்கள் V K S F M, நான் உங்கள் கோயில்.
இது உங்கள் V K S F M. கேட்க துடிக்குது மனசு.